ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா Syllogism வந்து பேசிக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு ஸ்டேட்மெண்ட் வந்தால் நம்ம ஆன்சர் பண்ணியிருப்போம். என்னென்ன செக் பண்ணணும், பாசிட்டிவ் வந்தால் பாசிட்டிவ், ரெண்டு ஸ்டேட்மெண்ட் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்தால் கன்க்ளூஷன் நெகட்டிவ்ல தான் வரும் சொல்லி சொல்லியிருப்போம். அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து மூணு ஸ்டேட்மெண்ட் வந்தால் எப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் டைம் இருந்தால் அந்த வீடியோ பாருங்கள். இருந்தாலும் இதில் பேசிக்ஸ் நான் சொல்லிடுறேன். ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா எப்பயுமே பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் வந்தால் பாசிட்டிவ் தான் வரும் உங்களுக்கு. நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட் வந்தால் கன்க்ளூஷன் நெகட்டிவ்ல தான் வரும். நெகட்டிவ் கன்க்ளூஷன் நெகட்டிவ்ல தான் இருப்போது, ஓகேங்களா. அதே மாதிரி பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து எண்டிங்கில் ஃபிஃப்டி தான் வரும். நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட் வந்துச்சுன்னா எண்டிங்கில் வந்து ஹண்ட்ரட் தான் வரும். ஸ்டேட்மெண்ட் வந்து அட்லீஸ்ட் ஓகேங்களா இந்த மாதிரி இருக்கா. அதே மாதிரி நீங்கள் ஹண்ட்ரடை ஃபிஃப்டின்னு சொல்லலாம். ஃபிஃப்டியை நீங்கள் ஹண்ட்ரடாக பா not possible சொல்லவே முடியாது. அது வந்து கனெக்டிங் ரூல் செய்யும்போது இப்போ அதே மாதிரி கனெக்ஷன் கனெக்டிங் ரூல் இருக்குல்ல, நம்ம ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டையும் கனெக்ட் பண்ண போகிறோம். அந்த ரூலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்லீஸ்ட் ஒன்னாச்சும் காமன் டேர்மாக இருக்கணும், அட்லீஸ்ட் ஒன்னாச்சும் ஹண்ட்ரடாக இருக்கும். இப்போ நீங்கள் நான் சொன்ன மாதிரி ஆல் இங்கேனா ஹண்ட்ரடு, இங்கே ஃபிஃப்டி, இங்கே ஹண்ட்ரடு, இங்கே ஃபிஃப்டி. இப்போ டாகி டாகி நீங்கள் ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டையும் கனெக்ட் பண்ண போகிறீங்க. அட்லீஸ்ட் ஒன்னாச்சும் காமனாக இருக்கா? ஓகே, இது ஏதாச்சும் ஒன்னாச்சும் காமனாக இருக்கா? அப்போனா இந்த ஸ்டேட்மெண்ட்டு உங்களுக்கு வந்து கனெக்ட் பண்ணலாம். அதான் ரூல்ஸு, ஓகேங்களா. நான் சொன்ன மாதிரி நம்ம வந்து இது வரைக்கும் என்ன பார்த்துருக்கோம், ரெண்டு ரெண்டு ஸ்டேட்மெண்ட் பார்த்து நம்ம சால்வ் பண்ணியிருக்கோம். அப்போ மூணு ஸ்டேட்மெண்ட் வந்தால் என்ன செய்யணும்? இப்போ மூணு ஸ்டேட்மெண்ட்டில் எப்படிலாம் பாசிபிள்னா பாசிட்டிவ் பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்துச்சுன்னா உங்களுக்கு கன்க்ளூஷன் எப்பயுமே நெகட்டிவாக தாங்க வரும். அதே மாதிரி பாசிட்டிவ் நெகட்டிவ் பாசிட்டிவ் வந்தால் கன்க்ளூஷன் எப்பயுமே உங்களுக்கு நெகட்டிவாக தாங்க வரும். மோஸ்ட் ஆஃப் the கேஸில் மூணு ஸ்டேட்மெண்ட் கனெக்ட் பண்ணும்போது நீங்கள் பாசிட்டிவ்ல இருந்தால் எப்பயுமே உங்களுக்கு வந்து பாசிட்டிவ்ல தான் வரும். நெகட்டிவ் மட்டும் எப்பயுமே வந்தால் மட்டுமே கண்டிப்பாக அந்த கன்க்ளூஷன் நெகட்டிவ்ல தான் வரும். அந்த மூணு ஸ்டேட்மெண்ட்டுமே கனெக்ட் ஆயிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து நெகட்டிவ் வரும். சில கன்க்ளூஷன் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ரெண்டு ஸ்டேட்மெண்ட்லேயே ஆன்சர் வந்துருக்கும். ஸோ அது நம்ம வந்து கொஸ்டின் பார்க்க பார்த்தா நீங்கள் தெரியும். நீங்கள் எப்பயுமே ரூல்ஸை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அதை பேஸ் பண்ணி எழுதலாம், ஓகேங்களா. இப்போ இந்த கொஸ்டின் போகலாம். எப்பயுமே நான் ஸ்டேட்மெண்ட் வந்தோடனே ஸ்டேட்மெண்ட் எல்லாமே இது பாசிட்டிவ் தான் நமக்கு தெரியுது. ஏன்னா எல்லாமே வந்து சம்மில் தான் இருக்குது. இப்போ லாஸ்ட் வந்து எண்டிங்கில் வந்து சிக்ஸ் பாசிட்டிவ் வந்து எண்டிங்கில் எல்லாமே ஃபிஃப்டி தான் எழுத போகிறீங்க. இங்கேயும் ஃபிஃப்டி தான், இங்கே எல்லாமே ஹண்ட்ரடு, இங்கேயும் ஹண்ட்ரடு, இங்கே வந்து சம் வரதால வந்து ஃபிஃப்டி எழுத போகிறோம். ஓகே, இப்போ கன்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபிஃப்டி, இங்கேயும் ஃபிஃப்டி, ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ், இங்கேயும் வந்து ஃபிஃப்டி, இங்கேயும் ஃபிஃப்டி, அப்போ இங்கேயும் பாசிட்டிவ். அப்போ ஃபஸ்ட்டு கன்க்ளூஷன் வந்து சம் வாரியர்ஸ் ஆர் லீடர். நீங்கள் இது வந்து எந்தெந்த ஸ்டேட்மெண்ட் லிங்கான்னு செக் பண்ணணும். இப்போ செக் பண்ணால் சாம் வாரியர்ஸும் லீடர், அப்போ ஸ்டேட்மெண்ட் செகண்ட் அண்டு தேர்ட்லேயும் லிங்க் ஆகிருக்கு. ஆனால் ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா நான் சொன்னது வந்து ரெண்டையும் கனெக்ட் பண்ண போகிறீங்க. கனெக்டிங் ரூல் என்ன சொல்லியிருக்கேன், அட்லீஸ்ட் ஒன்னாச்சு அட்லீஸ்ட் ஒன்னாச்சு ஹண்ட்ரட் இருக்கணும். காமன் டேர்ம் காமன் காமனாக ஒரு டேம் இருக்கணும். ஏதாச்சும் ஒன்று இப்போ இங்கே இப்போ நைஸ்னா நைஸ் ரெண்டுமே இருக்குது, ஆனால் ரெண்டுமே ஃபிஃப்டியில் இருக்குது. அப்போ இந்த இதை நீங்கள் வந்து கனெக்ட் பண்ண முடியாது, ஓகேங்களா. ஸ்டேட்மெண்ட் டூ அண்ட் த்ரீயே உங்களால் வந்து கனெக்ட் பண்ண முடியாது. இப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா இந்த கன்க்ளூஷன் வந்து ஃபாலோ ஆகாது, ஓகேங்களா. இப்போ நெக்ஸ்ட்டு பாருங்கள், சம் பொலிட்டிஷியன் ஆர் நைட்ஸ் இருக்காங்க. இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் எங்கெங்கே லிங்க் ஆகுன்னு நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும்.
ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்டேட்மெண்ட் செக் பண்ணும்போது இங்கே இங்கே வந்து பாலிட்டிஷியன் இருக்கா, இங்கே வந்து நைட்ஸ் இருக்குது. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்றுலேயும் த்ரீலேயும் கனெக்ட் ஆயிருக்குங்க. ஒன்றுலேயும் த்ரீலேயும் இந்த ஸ்டேட்மெண்ட் கனெக்ட் ஆயிருக்கு. ஒன் அண்ட் த்ரீ. இப்போ இங்கே ஒன்று இருக்கா, இந்த ஸ்டேட்மெண்ட் ஒன் த்ரீலேயும் இங்கே ரெண்டுமே கனெக்ட் ஆயிருக்கு. இந்த ரெண்டுலேயும் காமனாக என்ன இருக்குன்னா இந்த வேரியர் இருக்குது. இப்போ இங்கே வேரியர் இருக்குது, இங்கே இப்போ காமனாக ஃபிஃப்டி ஹண்ட்ரட். அப்போ இது ரெண்டுமே நம்ம கனெக்ட் பண்ணலாம். அதை பேஸ் பண்ணி இங்கே ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் வரும். Some politician are fifty, okay right. இங்கே ஃபிஃப்டி நைன் ஃபிஃப்டி இருக்குது, இங்கே ஃபிஃப்டி. அப்போது ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன்லி டூ ஃபாலோ. எப்பயுமே நீங்கள் கன்க்ளூஷன் பார்க்க முன்னாடி ஸ்டேட்மெண்ட் வந்து எல்லாமே செக் பண்ணியிருங்க, கன்க்ளூஷன் பாருங்கள். இப்போ இங்கே கன்க்ளூஷன் பாருங்களேன், ஸ்டேட்மெண்ட் பாருங்கள், பாசிட்டிவ், இது நெகட்டிவ், பாசிட்டிவ். இங்கே ஃபிஃப்டி, இங்கே ஹண்ட்ரடு, இங்கே வந்து ஃபிஃப்டி. ஸ்டேட்மெண்ட் எழுதியாச்சு. இங்கே சம் ஆல் வந்தாலே இங்கே ஹண்ட்ரட் வரும், இங்கே நோ வந்தால் ஹண்ட்ரட் வரும். இது எல்லாமே யூனிவர்சல் தான். சம் வந்தால் மட்டுமே ஃபிஃப்டி. இங்கே நோ பாட்டில்ஸ் ஆர் பிளேட். இப்போ இது எல்லாமே நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டு. இங்கே ஹண்ட்ரட். இப்போ நான் நெகட்டிவ் வந்தாலே ஹண்ட்ரட்ல எழுத சொல்லிங்க. இங்கேயும் ஹண்ட்ரட் தான், இங்கே வந்து ஹண்ட்ரட். ஓகேங்களா? இப்போ மூணையுமே லிங்க் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த மூணு ஸ்டேட்மெண்ட் லிங்க் பண்ணுற மாதிரி இருந்தால் நெகட்டிவ்ல வந்தால் கன்க்ளூஷன் நெகட்டிவ் வரும். ஓகே, அதெல்லாம் முன்னாடி நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கணும். நோ பாட்டில்ஸ் ஆர் பிளேட், இது வந்து எந்தெந்த ஸ்டேட்மெண்ட்டில் கனெக்ட் ஆயிருக்குன்னு பார்க்கணும். நோ பாட்டில்ஸ் ஆர் பிளேட். இப்போ இந்த கிளாஸையும் கிளாஸையும் லிங்க் பண்ணியிருக்காங்க, ரெண்டு ஸ்டேட்மெண்ட் லிங்க் ஆயிருக்கு. அப்போ இது வந்து நம்ம கனெக்ட் பண்ணலாம். அதே மாதிரி இங்கே வந்து பிளேட் வந்து ஃபிஃப்டி, இங்கே வந்து ஹண்ட்ரட். அப்போ மூணு ஸ்டேட்மெண்ட்டே உங்களுக்கு வந்து கனெக்ட் பண்ணலாங்க. இது வந்து மூணுமே கனெக்ட் பண்ணலாம். இங்கே ஹண்ட்ரட் இருக்குது, இங்கே ஃபிஃப்டி இருக்குது, கிளாஸ் கிளாஸ். அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் கனெக்ட் பண்ணலாம். அதே மாதிரி பிளேட் வந்து இங்கே ஹண்ட்ரட் இருக்குது, ஃபிஃப்டி இருக்குது. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட் உங்களால் கனெக்ட் பண்ண முடியும். இங்கே இந்த ஹண்ட்ரட் நோ ஆல் ஹண்ட்ரட். ஓகேங்களா? அப்போ இந்த மூணையும் கனெக்ட் பண்ண முடியுது. இப்போ நோ பாட்டில்ஸ் ஆர் பிளேட் இருக்காங்க. பாட்டில்ன்றது நமக்கு வந்து ஹண்ட்ரட் தான், பிளேட் இருந்து நமக்கு வந்து ஹண்ட்ரட் தான். அப்போ கன்க்ளூஷன் ஒன்று மட்டும் ஃபாலோ ஆகுது. இப்போ அதே மாதிரி ஸ்பூன்ஸ் ஆர் கிளாஸஸ் பாருங்கள். ஸ்பூன்ஸ் வந்து இங்கே ஃபிஃப்டி இருக்குது, இங்கே ஹண்ட்ரட். நீங்கள் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் பட் ஃபிஃப்டியை ஒரு நாளும் ஹண்ட்ரட் நம்ம சொல்ல முடியாது ரூல்ஸ் படி. இப்போ ஹண்ட்ரட் நீங்கள் ஃபிஃப்டின்னு சொல்லலாம், ஃபிஃப்டியை ஹண்ட்ரடை ஒரு காலத்தையும் நம்ம சொல்ல முடியாது சொல்லியிருக்கோம், ரூல்ஸ் இருக்குல்ல. அதை பேஸ் பண்ணி பார்த்தா உங்களுக்கு வந்து இந்த கன்க்ளூஷன் ஃபாலோ ஆகுது. அப்போனா அப்போ ஒன்லி ஒன் கன்க்ளூஷன் தாங்க ஃபாலோ ஆகுது. ஆ நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். இது எல்லாமே இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்சால் என்டிபிசிலேருந்து கேட்கப்பட்ட கொஸ்டின் தான். ஓகேங்களா? எப்பயுமே ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாசிட்டிவ், நான் சொன்ன பாசிட்டிவ் நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ வந்து ஹண்ட்ரட்லேருந்து நீங்கள் ஃபிஃப்டியை நம்ம சொல்லலாம். இப்போ ஸ்டேட்மெண்ட் ஹண்ட்ரட்னா கன்க்ளூஷன் ஓகே ஃபிஃப்டின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஃபிஃப்டிலேருந்து ஹண்ட்ரட் எப்பயுமே நீங்கள் வந்து சொல்லவே முடியாதுங்க.
அதே மாதிரி கனெக்டிங் டேர்ம் வந்து நான் ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கனெக்ட் பண்ணுறீங்கன்னா அட்லீஸ்ட் ஒன்றாச்சும் நீங்கள் வந்து ஹண்ட்ரடாக இருக்கணும், அட்லீஸ்ட் ஒன்றாச்சு காமனாக இருக்கணும். காமன் டேர்ம் ஒன்று இருக்கணும். இப்போ ஜ இப்போ அந்தந்த இந்த இருக்குல்ல, இப்போ இங்கே வர போகிறீங்க, இங்கே பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட், இங்கே பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட், நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டு, இங்கே நெகட்டிவ், இங்கே பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டு. பாசிட்டிவ் வரதுல வந்து ஃபிஃப்டி தான் வரும், இங்கேயும் ஃபிஃப்டி தான் வரும், இங்கே வந்து ஹண்ட்ரட் வரப்போகுது நெகட்டிவ்னா. இப்போ யூனிவர்சல் ஸ்டேட்மெண்ட்டுக்கெல்லாமே நம்ம ஹண்ட்ரட் எழுத போகிறோம், இங்கே ஃபிஃப்டின் எழுத போகிறோம், இங்கே ஹண்ட்ரட் எழுத போகிறோம். ஓகேங்களா? இப்போ எழுதியாச்சு. இப்போ நோ டியூப் is கோட்னு இருக்காங்க அப்படின்னும் போது இதை நீங்கள் செக் பண்ண போகிறீங்க. இது நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட், இங்கேயும் வந்து ஹண்ட்ரடு, இங்கேயும் வந்து ஃபிஃப்டி, இங்கே ஃபிஃப்டி, இங்கே ஹண்ட்ரட். சார் இங்கே வந்து பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்னா ஃபிஃப்டி தான் வரும். ஓகேங்களா? இங்கே வந்து ஃபிஃப்டி தான் வரும், ஹண்ட்ரட் தான் வரும் நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட்னால. ஓகே, நான் எழுதியாச்சு. இப்போ வந்து டியூப் எங்கே இருக்குது? கோட். இப்போ நம்ம எப்பயுமே கனெக்ட் பண்ணி செக் பண்ணி பார்க்கணும். இப்போ இந்த இதையும் செக் பண்ண முடியாதா? இதையும் இதையும் கனெக்ட் பண்ண முடியாது, ஒன்றையும் ரெண்டையும் கனெக்ட் பண்ண முடியாது. ஆனால் இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட் நம்ம வந்து கனெக்ட் பண்ண முடியும். இங்கே ஹண்ட்ரட் இருக்குது, இங்கே ஃபிஃப்டி இருக்குது. ஓகேங்க, இது ரெண்டையும் ரெண்டையும் கனெக்ட் பண்ணால் அப்போ இந்த இந்த இதையும் நம்ம கனெக்ட் பண்ண முடியாது. அப்போ இந்த டியூப் இருக்குது, டியூபையும் கோட்டையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். டியூபையும் கோட்டையும் செக் பண்ணும்போது கனெக்ட் ஆகுதான் பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆகாது. ஏன்னா டியூப் ஹண்ட்ரட் இருக்குது, டியூப் அங்கே இருக்குது, இங்கேயும் கனெக்ட் பண்ண இந்த கன்க்ளூஷன் ஃபாலோ ஆகாது. அதே மாதிரி சம் ஜாம்ஸ் ஆர் டியூப்னு இருக்காங்க, ஜாம் இங்கே இருக்குது, டியூப், அது ரெண்டையும் நம்ம கனெக்ட் பண்ணவே முடியாதுன்னா ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் இல்லை ஃபிஃப்டி எல்லாமே இருக்குது. ஸோ இது ரெண்டுமே neither conclusion nor follow. Answer பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நடந்து என்டிபிஎஸ்சில் கேட்கப்பட்ட கொஸ்டின் தான். நீங்கள் எப்பயுமே ஸ்டேட்மெண்ட் வந்து பாசிட்டிவ் பாசிட்டிவ் எழுதுவீங்க, நெகட்டிவ் எழுதுவீங்க. பாசிட்டிவ் வர இடத்துல வந்து ஃபிஃப்டி வரும், இங்கேயும் ஃபிஃப்டி தான் வரப்போகுது. நெகட்டிவ்ன்றது இங்கே ஹண்ட்ரட் வரும். இதெல்லாம் யூனிவர்சலாக ஹண்ட்ரடு, இங்கேயும் உங்களுக்கு ஹண்ட்ரட் தான் வரும், இங்கேயும் ஹண்ட்ரட் தான் வரும். நெக் கன்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா இங்கே நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட், இங்கே வந்து பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட். நெகட்டிவ்னாலே உங்களுக்கு எண்டிங்கில் ஹண்ட்ரட் வரும், பாசிட்டிவ்னாலே எண்டிங்கில் வந்து ஃபிஃப்டி வரும், இங்கேயும் ஹண்ட்ரட் வரும், இங்கே நோனாலும் ஹண்ட்ரட் வரும், சம்ன்றதில் வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி வரும். ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் எழுதிட்டீங்க. இப்போ இதையும் இதையும் கனெக்ட் பண்ணி பார்க்கணும். ஸ்டேட்மெண்ட்லாம் கனெக்ட் ஆக தான் செக் பண்ண போகிறீங்க. லான்ஸ் இந்த ஸ்டேட்மெண்ட்டும் இந்த ஃபஸ்ட்டு இங்கேருந்து ஹண்ட்ரட் இருக்குது, இங்கேயும் ஹண்ட்ரட் இருக்குது. ஸோ இந்த ரெண்டுமே உங்களுக்கு கனெக்ட் ஆகுது. ஓகே, இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணணும். அதே மாதிரி இங்கே கிரவுண்டு வந்து ஃபிஃப்டி இருக்குது, ஆல் லான்ஸ் ஆர் கிரவுண்ட் வந்து ஃபிஃப்டி இருக்குது, நோ கிரவுண்ட் ஈஸியாக ஃபீல்டு. அப்போ இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டையும் உங்களால் கனெக்ட் பண்ண முடியுது. அப்போ மூணையுமே உங்களால் வந்து கனெக்ட் பண்ண முடியுது. அப்போ நான் சொன்ன மாதிரி மூணையும் கனெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கன்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல தான் வரும்.
ஓகே, இப்போ செக் பண்ண போகிறோம். First no terrace is a field. No terrace, terrace எங்கே இருக்குது? ஹண்ட்ரட், ஹண்ட்ரட்லேருந்து ஹண்ட்ரட் தான் இருக்குது. அதே மாதிரி ஃபீல்டு ஹண்ட்ரட். அப்போ இந்த கன்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா ஃபாலோ ஆகுது. இங்கே ஹண்ட்ரட் இருக்கா, இங்கே ஃபீல்டுன்ற ஹண்ட்ரட் இருக்குது. ஓகே, அதே மாதிரி சம் கிரவுண்ட்ஸ், சம் கிரவுண்ட்ஸ்ன்றது ஃபிஃப்டியை நீங்கள் ஃபிஃப்டின்னு சொல்லலாம். அதே மாதிரி டெரஸ்ன்றதை இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து one one and two statement தான் உங்களுக்கு வந்து கனெக்ட் ஆகிருக்கு. அப்போ இது ரெண்டுமே பாசிட்டிவ்னால எங்களுக்கு வந்து கன்க்ளூஷன் வந்து பாசிட்டிவ் கிடைக்குது. நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. நான் என்னடா மூணு ஸ்டேட்மெண்ட் கனெக்ட் பண்ணால் மட்டும் தான் நான் உங்களுக்கு வந்து கன்க்ளூஷன்ஸ் நெகட்டிவ் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி தான் இது வந்து ஃபாலோ ஆகிருக்கு அந்த ரூல்ஸ் படி. இங்கே வந்து ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டே பாசிட்டிவ், ஸோ கன்க்ளூஷன் பாசிட்டிவ்ல தான் வரணும். அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா some grounds ground fifty fifty இருக்குது. ஆர் டெரஸ், டெரஸுக்கு வந்து ஹண்ட்ரட்லேருந்து ஃபிஃப்டி வந்திருக்கு. இப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா both conclusion one and two follow. ஓகேங்களா? இந்த கொஸ்டின் புரியுதா? நான் சொன்ன மாதிரி நீங்கள் கன்க்ளூஷன் பார்க்கணும். கன்க்ளூஷன் வந்து சில கன்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா மூணையுமே கனெக்ட் பண்ணாமல் ரெண்டு கன் ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டையும் லிங்க் பண்ணி பாசிட்டிவ் பாசிட்டிவ்னா உங்களுக்கு வந்து கன்க்ளூஷன் பாசிட்டிவ் தான் வந்திருக்கும். அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கணும். டக்குன்னு வந்து கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஸோ நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஃபிஃப்டி பை ஹண்ட்ரட் வந்து நல்லா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது டவுட்னா நான் டெலிகிராம் சேனலில் டேரெக்டாக கொடுங்க, நான் சால்வ் பண்ணி காட்டுறேன். இப்போ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா எப்பயுமே நான் சொன்ன மாதிரி பாசிட்டிவ் பாசிட்டிவ் போட்டுருங்க. எல்லாமே பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் தான். பாசிட்டிவ்னாலே எல்லாமே உங்களுக்கு ஃபிஃப்டி தான் வரும் ஸ்டேட்மெண்ட்டு. இப்போ இங்கே ஃபிஃப்டி தான் போட போகிறீங்க. இங்கே வந்து ஹண்ட்ரடு, இங்கேயும் ஹண்ட்ரட் தான் வரும். இங்கே வந்து ஃபிஃப்டி வரும். இங்கே வந்து ஆல்னாலே ஹண்ட்ரடு, இங்கே ஃபிஃப்டி, இங்கே சம்ன்றது ஃபிஃப்டி, இங்கே வந்து ஃபிஃப்டி. ஓகேங்களா? ஸ்டேட்மெண்ட் எல்லாமே பாசிட்டிவ்னாலே பாசிட்டிவ் தான். இப்போ ஆல் நட்ஸ் ஆர் பிளாக்னு சொல்ல போகிறோம். ஆல் நட்ஸ் ஆர் பிளாக்னா ஃபஸ்ட்டு இங்கே வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கணும் ஸ்டேட்மெண்ட்டை. இப்போ இங்கே பிளாக்கையும் பிளாக்கையும் கனெக்ட் ஆகுது. இப்போ இந்த ரெண்டு ஸ்டேட்டுமே கனெக்ட் கனெக்டிங் ரூல் படி ஓகே. ஏன்னா ஃபிஃப்டி இருக்குது, இங்கே ஹண்ட்ரட் இருக்குது. இது ரெண்டு செக் பண்ணுறோம், இந்த கனெக்ஷன் வந்து ஆகுது, கனெக்டிங் ஆகுது. ஓகேங்களா? கனெக்ஷன் ஆகுது. அதே மாதிரி இங்கே வந்து ஃபிஃப்டி இருக்குது, இங்கே ஹண்ட்ரட் இருக்குது. அப்போ இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே உங்களுக்கு வந்து கனெக்ட் ஆகுது. அப்போ மூணு ஸ்டேட்மெண்ட் லிங்க் ஆகுது. இங்கே ஃபிஃப்டி, இங்கே ஹண்ட்ரட். அப்போ இங்கே இந்த ஃபஸ்ட்டு கன்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே அதை கேட்டுருங்க. இங்கே சம் கொடுத்துட்டா இங்கே ஆல் நட்ஸ். அப்போ இந்த வந்து ஃபிஃப்டி இருந்து ஹண்ட்ரட் எழுதவே முடியாது. அப்போ இந்த கன்க்ளூஷன் வந்து ஃபாலோ ஆகாது. இப்போ இங்கே சம் பிளாக், இப்போ நீங்கள் நூறு ஐம்பது எழுதலாம். ஓகே, அடுத்து ஆர் க்ரௌன்ஸ், க்ரௌன் ஐம்பது ஐம்பது எழுதலாம். ஸோ கன்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்லி டூ ஃபாலோ. ஓகேங்களா? புரியுதுங்களா? மூணு மூணு கனெக்டிங் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஹண்ட்ரட் ஹண்ட்ரடு ஹண்ட்ரடு. ஓகே, இது கன்ஃபியூஸ் பண்ணதில்லை. இங்கே தான் ஃபிஃப்டி வரும், இங்கேயும் ஃபிஃப்டி வரும், இங்கேயும் ஃபிஃப்டி வரும். இப்போ இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டில் உங்களுக்கு வந்து ஈஸியாக நீங்கள் பார்க்கலாம்.
இப்போ இது இந்த ஸ்டேட்மெண்ட்டை கனெக்ட் பண்ணால் நான் சொன்ன மாதிரி ஏதாச்சும் ஒன்று வந்து நூறு இருக்கணும். இப்போ இதில் ரெண்டையும் நீங்கள் கனெக்ட் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த ரெண்டுமே உங்களுக்கு கனெக்ட் பண்ண முடியும். புரியுதுங்களா? இது எல்லாமே உங்களை வந்து கனெக்ட் பண்ண முடியும். ஏன்னா எல்லாமே ஹண்ட்ரட் காமனாக இருக்குது. இங்கே இங்கே ஹண்ட்ரட், இங்கே ஹண்ட்ரட், இங்கே இந்த அனிமல் அனிமே கனெக்ட் பண்ணிக்கலாம், இந்த அனிமல் அனிமே கனெக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ கன்க்ளூஷன் பாருங்கள். பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் தான், இங்கே ஃபிஃப்டி தான் வரும், இங்கேயும் ஃபிஃப்டி தான் வரும். இப்போ நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி ஆல் டீர்ஸ் ஆர் கவுன்னு இருக்காங்க. டீர் எங்கே இருக்குது? டீர் இங்கே ஐம்பதா நீங்கள் நூறு சொல்லவே முடியாது. ஃபிஃப்டி பை ஹண்ட்ரட் மெத்தட் பற்றி இங்கே ஃபிஃப்டிலேருந்து நூறு சொல்ல முடியாது. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து கன்க்ளூஷன் ஃபாலோ ஆகாது. இங்கே சம் கவுஸ் ஆர் பியர், இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டையும் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி காமன் வந்து அனிமல் இருக்குது, அட்லீஸ்ட் ஒன்றாச்சும் நூறு இருக்கும், நூறு இருக்குது. அப்போ இதை செக் பண்ணி போதும் ஃபிஃப்டியை ஃபிஃப்டி சொல்லலாம், பியர் ஃபிஃப்டி. அப்போ இந்த ரூல்ஸ் படி பார்த்தீங்கன்னா கன்க்ளூஷன் டூ ஒன்லி ஃபாலோவுங்க. ஆ நெக்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் போகலாம். நெக்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி பாசிட்டிவ் இருக்குது, பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்குது. இங்கே வந்து நெகட்டிவ் நோனா நெகட்டிவ், இங்கே பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டு. இப்போ நீங்கள் என்ன எழுத போகிறீங்க? ஆல்னாலே ஹண்ட்ரடு, இங்கே வந்து ஃபிஃப்டி எண்டிங்கில் பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்னா இங்கேயும் ஃபிஃப்டி வரும், இங்கே வந்து ஹண்ட்ரட் வரும், இங்கேயும் ஹண்ட்ரட் வரும். ஓகேங்களா? இப்போ நம்ம எழுதியாச்சு. நம்ம வந்து கனெக்ஷன் ஆக தான் பார்க்க போகிறோம். எல்லா ஸ்டேட்மெண்ட்டையும் லிங்க் ஆகுது. இப்போ ஃபிஃப்டி ஹண்ட்ரட் ஃபிஃப்டி இருக்குது, இங்கே ஹண்ட்ரட் இருக்குது. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து கன ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே கனெக்ட் பண்ணிக்கலாம், ரெண்டுமே கனெக்ட் பண்ணலாம். ஓகே, ஏன்னா நான் சொன்ன ரூல்ஸ் படி ரெண்டுமே கனெக்ட் ஆகுது. அதே மாதிரி இங்கே ஸ்நா ஸ்நாக்ஸ் இருக்குது, இங்கே இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் கனெக்ட் ஆகுது. அப்போ ஆக மொத்தம் மூணு ஸ்டேட்மெண்ட்டே கனெக்ட் ஆகுது. இப்போ கன்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் வரும். இப்போ no jam is a can. Jam இங்கே இருக்குது, ஜாம் இருக்குது, ஜாம் அங்கே இருக்குது, கேன் இருக்குது. நான் சொன்ன மாதிரி positive positive negative statement connect பண்ணியிருக்கோம். கன்க்ளூஷன் வந்து நெகட்டிவ்ல தான் வரும். அப்போ இந்த ரூல்ஸ் படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபாலோ ஆகும். இது வந்து கண்டிப்பாக ஃபாலோ ஆகும். நீங்கள் வந்து ஜாமாக நீங்கள் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் சொல்லலாம், கேன் வந்து ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் சொல்லலாம். இப்போ அதே மாதிரி சம் சாக்ஸ் ஆர் ஜாம். இப்போ இந்த இதை பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டியை ஃபிஃப்டி சொல்லியிருக்காங்க, இங்கே ஜாம்ன்றது ஹண்ட்ரடு. இப்போ இந்த கன்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டேட்மெண்ட் தான் லிங்க் ஆயிருக்கு. இந்த கன்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஸ்டேட்மெண்ட்டே லிங்க் ஆகி ஆன்சர் பார்த்தீங்கன்னா கன்க்ளூஷன் ஃபாலோ ஆகுது. இந்த அதனால தான் நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு. புரியுதுங்களா? இப்போ இந்த கன்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பாசிட்டிவ் பாசிட்டிவ் இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டே பாசிட்டிவ் பாசிட்டிவ். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவ் தான் வரும். போத் ஒன் அண்ட் டூ ஃபாலோவுங்க. அதே மாதிரி தாங்க இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பாசிட்டிவ் பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் பாசிட்டிவ். இப்போ இங்கே லாஸ்ட் வந்து ஃபிஃப்டி தான் எழுத போகிறோம். ஃபிஃப்டி தான் ஃபிஃப்டி தான். ஸோ நீங்கள் வந்து மைண்டில் வந்து எப்பயுமே ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஞாபகம் வச்சனாலே உங்களுக்கு வந்து நல்லா மறக்கவே மறக்காது. இங்கே ஹண்ட்ரட் எழுதோம்னா இங்கே ஹண்ட்ரட். ஓகேங்களா? சரி, இங்கே வந்து ஃபிஃப்டி வரும் சம்னால. இங்கே வந்து ஃபிஃப்டி, இங்கேயும் ஃபிஃப்டி, ஏன்னா பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டு.
இங்கேயும் ஃபிஃப்டி வரும், இங்கேயும் ஃபிஃப்டி வரும். இப்போ கனெக்டிங் ரூல் பண்ணி நம்ம செக் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த ஸ்க்ரீன் இருக்குது, இங்கே இங்கே கட்டைன் கட்டைன், இப்போ இங்கே ஹண்ட்ரட் ஹண்ட்ரட், அப்போ இது ரெண்டுமே நம்மளை வந்து ரூல் செக் கனெக்ட் ஆகுது. ஓகே, நான் சொன்ன மாதிரி கட்டைன் இங்கே ஹண்ட்ரட் ஹண்ட்ரட், அதே மாதிரி இங்கே பிளெண்டர் வந்து ஃபிஃப்டி, இங்கே ஃபிஃப்டி, அப்போ இந்த ரெண்டுமே நம்மளால் கனெக்ட் பண்ண முடியல. ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து கன்க்ளூஷன் பார்க்கலாம். இங்கே சம் ட்ராப் ஆர் கட்டைன் இருக்காங்க. ட்ராப் இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. ஃபிஃப்டியை ஃபிஃப்டியை ஃபிஃப்டியும் சொல்லலாம், ஆனால் ஹண்ட்ரட் நம்ம சொல்ல முடியுமா? செக் பண்ணி பார்க்கணும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கன்க்ளூஷன் செக் பண்ணி பார்க்கணும். இந்த ரெண்டையுமே நம்ம வந்து கனெக்ட் பண்ணவே இல்லை. நான் சொன்ன மாதிரி பிளெண்டர் பிளெண்டர் ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்குது. நான் சொன்ன மாதிரி இதை கனெக்ட் பண்ண முடியாது. ஓகே, அப்போ இந்த கன்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா ராங். அதே மாதிரி சம் பிளெண்டர் ஆர் ஸ்க்ரீன் இருக்காங்க. அந்த ரூல்ஸ் படி பார்த்தா நம்ம வந்து பிளெண்டர் ஆர் ஸ்க்ரீன் இந்த இந்த கன்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட் வந்து ஒன் அண்டு டூலேயும் இருக்குது. இங்கே ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு இருக்காங்க, ஸ்க்ரீன் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு இருக்காங்க. அப்போ கன்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா ஒன்லி டூ ஃபாலோ. ஓகேங்க, thanks. Video பார்த்து ரொம்ப thanks. இப்போ நீங்கள் இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் டெலிகிராமில் நான் டேரெக்டாக கேளுங்க, நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோ வரும், அது எய்தர் கண்டிஷனில் வந்து கேட்பாங்க. ரயில்வேல பொறுத்தவரை இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்கள் ரயில்வேல வரும். கன்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா நெய்தர் வரும், ஒன் ஆர் டூ அந்த மாதிரி தான் வரும். தவிர உங்களுக்கு நெய் இது வரைக்கும் எய்தர் கேட்கல. கேட்டால் கூட நம்ம அப்கமிங் வீடியோவில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேங்க. Thank you friend.